திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தும் இளம் பிறை போலுமகிற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அன்பு சார்ந்த பக்தி ஒன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, இன்னைக்கு நாம என்ன சிந்திக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, sathurthi விரதத்தை பத்தி பேச போறோம். இப்ப இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலிருந்து நம்ம பெருந்துறை ஆர்எஸ்ல இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் ஆலயத்தை வந்து பேசுறோம். இந்த விநாயகர் sathurthi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஆவணி மாசத்துல வந்து நம்ம கும்பிட்டாலும் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய இந்த sathurthi திதி இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி இன்னைக்கு பேச போறோம். பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம விநாயகர் கோயில் நான் இதுக்கு முன்னாடி நான் பேசியிருக்கேன், நான் தோப்பு காரணம் பத்தி நான் இதுக்கு முன்னாடி பேசியிருக்கேன். தோப்பு காரணம் யாரு போடணும், யாரு போடக்கூடாது, அது என்ன பண்ணணும் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி இந்த சேனலை பேசியிருக்கேன். அதை நீங்க லிங்க் கொடுத்துருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த sathurthi அப்படின்னு சொல்லியிருந்தாலே நம்ம பொதுவா வந்து வீதிக்கு வீதி இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த sathurthi திதியில வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு எளிமையான ஒரு அபிஷேகத்தை பண்ணி ஒரு பொங்கல் நைவேத்தி பண்ணி நம்ம பக்தர்களுக்கு உண்டான விஷயத்தை கொடுப்பாங்க. பொதுவா இந்த விரதம் எப்படி கடைபிடிக்கணும்னு சொல்ற, இது எதுக்கு பண்ணணும், இந்த sathurthi விரதம் அப்படின்னு சொல்றாங்களே, இது எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் மகா கணபதி யாகம், மகா கணபதி poojai அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள்ல பிள்ளையால பிடிச்சதை எந்த ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம மக்கள் மனசுல எளிமையாக ஒரு சென்டிமேட்டாக இருக்கக்கூடிய ஒரு poojai தான் இந்த மகா கணபதி poojai. இந்த பூஜையில பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பூஜையை மாசத்துக்கு ஒரு தடவை செய்ய செய்ய செய்ய, இப்போ உதாரணத்துக்கு ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, sathurthi poojai அவங்க பண்ணணும்னு கேட்கறாங்க. நம்ம அந்த கட்டளை பூஜைக்கோ அல்ல நம்மளுடைய பங்களிப்போ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த sathurthi poojai அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு முறையாக அபிஷேகம் பண்ணுவாங்க. வாய்ப்பு இருந்தா யாக poojai பண்ணுவாங்க. அது 12 சோடசோபச்சாரம் சொல்லக்கூடிய அந்த உபச்சார மந்திரங்களை எல்லாம் வந்து சுவாமிக்கு சொல்லி அது முறையாக தீபம் காண்பித்து பிரசாதம் கொடுப்பாங்க. அப்போ அந்த பூஜையானது மந்திரங்களையும் தமிழ் தேவார திருமுறைகளை பாடி வழிபாடு செய்யும் பொழுது யார் ஒருவர் sathurthi பூஜையை செய்கின்றார்களோ அவர்களுக்கு தொழிலிலோ இல்லத்திலோ அவர் வாழ்க்கையிலோ எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். இதுதான் பேசிக், நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இந்த sathurthi விரதம் எதுக்காக அப்படின்னா நம்ம சொல்றோம், எங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் தடங்கலாச்சுங்க, எனக்கு இந்த தொழில் வந்து இது நிக்கிறீங்க, கடன் கொடுக்க மாட்டேங்கன்னா, பணம் கொடுக்க மாட்டேங்கன்னா, இந்த இடத்துல எனக்கு வந்து வியாபாரம் விற்க மாட்டேது, எனக்கு வியாபாரம் ஆக மாட்டேது, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு எல்லாமே இந்த தடைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த இந்த நிவர்த்தி பண்ணக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான். அப்படின்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்த உலகத்திலே நம்முடைய இந்து சனாதன தர்மத்தை என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 வகையான சமயங்கள் சொல்லப்படுது. அந்த 6 வகையான சமயங்கள்ல காணபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில தான் விநாயக பெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய விஷயங்களும் poojai முறைகளும் விரதங்களும் சொல்லப்படுது. சரி, இந்த காணபத்தி வழிபாட்டுக்குள்ள உள்ள போனீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ரெண்டு, நான் ஏற்கனவே இந்த யூடியூப் சேனல் பேசியிருக்க செல்வ கணபதி, அடுத்து கன்னிமூல கணபதி, அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து சித்தி கணபதி, வல்லப கணபதி, நர்த்தன கணபதி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அந்த காணபத்தியம் வழிபாடு, காணபத்திய poojai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள போனீங்கன்னா விநாயக பெருமானுக்கு உண்டான மந்திரங்கள், தந்திரங்கள், பூஜைகள், கிரியைகள் எல்லாமே தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதுல இருந்து ஒரு சில விஷயம் தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மகா சங்கடகர sathurthi அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய பரிசுத்துக்கூட செய்யக்கூடியதுதான் விரிவான poojai. ஆக இந்த sathurthi அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பாலபிஷேகம் ஆகட்டும், poojai ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த விரதத்தை நீங்க வந்து கடைபிடிச்சு ஆச்சார முகமாக இருந்து இந்த விநாயகர் sathurthi யை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயமாக தடைகள் விலகும் என்று சொல்லக்கூடிய சிந்தனை நம்ம தெரிவிச்சுக்கிறேன். சரி சுவாமி, அர்ச்சகர் சுவாமி வந்து விநாயகர் sathurthi அன்னைக்கு விநாயகருக்கு அர்ச்சனை பண்றாங்க, நாங்க கட்டளை poojai கொடுக்குறோம் அப்படின்னா நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம்ல. அப்போ அதுக்கு என்ன பதில் அப்படி கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து sathurthi திதி எப்ப ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். பொதுவாக உங்க திருக்கோயில வந்து sathurthi poojai, அதாவது வழிபாடு பண்றக்கூடிய காலத்துல நீங்க காலையிலயோ மத்தியானமோ சாயங்காலம் உங்களுக்கு எப்ப டைம் இருக்குதோ அந்த sathurthi திதிக்குள்ளார வீட்டுல ஒரு மஞ்ச பிள்ளையார புடிச்சு அந்த மஞ்ச பிள்ளையாருக்கு வெத்தலை பாக்கு வாழைப்பழ தேங்காய் வச்சு அந்த மஞ்ச பிள்ளையாருக்கு சப்போஸ் மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, அல்லது தேவார திருமுறைகள் இருக்குது, தமிழ் ஐந்து கரத்தனி இருக்குது, பாலும் தெளிதேனும் இருக்குது, இந்த மாதிரி ஒரு தேவார திருமுறைகள்லாம் பாடி அவருக்கு தூபம் தீபம் நெய்வேத்தி காண்பித்து விநாயக பெருமானுடைக்கு ஒரு சங்கல்பம் வைங்க. சங்கல்பம்னா என்ன தெரியுங்களா? நீங்க வந்து ஒரு மருத்துவர்கிட்ட போகணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு இப்படி சொல்றீங்களா, அது போல எனக்கு இந்த வியாபாரம் நடக்கணும், என்னுடைய பிள்ளையாண்டா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விநாயக பெருமாட்ட ஒரு சங்கல்பம், ஒரு poojai கிட்ட சொல்லி அந்த ஒரு பூ அக்ஷதை நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பூஜையினுடைய பலன் முழுமையா கிடைக்கும். இப்ப நம்ம என்னதான் கோயில பண்ணியிருந்தாலும் நம்மளுடைய கைங்கரியம் என்ன அதை முதல்ல பார்க்கணும். நம்ம என்ன பண்ணணும் விநாயகருக்கு? நம்ம விநாயகர் வந்து ஒரு கருவையில போய் தொட முடியாது, ஒரு poojai பண்ண முடியாது. அதுக்கு பிராயசித்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பிராயசித்தம் காட்டி அதுக்கு நமக்கு என்ன பண்ணணும் பதில் கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே சுவாமி தொடலாம். இதுக்கு வந்து ஆரூருவார் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவார் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்று அப்பர் பெருமான் சொல்றார். நம்ம மஞ்ச பிள்ளையாரை தொட்டாலே விநாயகர் பெருமான் தொட்ட மாதிரிதான். இதுக்கு யாரும் நமக்கு தேவையில்லை. ஆச்சாரியனை இருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பாடத்தை நம்ம கடைபிடிச்சா போதும். ஆக அன்ப பெருமக்களே, விநாயகர் sathurthi, அதாவது சங்கடகர sathurthi அன்னைக்கு, மாதம் வரக்கூடிய sathurthi அன்னைக்கு நீங்க விநாயகர் கோயில poojai பண்ணியிருந்தாலும் உங்க வீட்டுல மஞ்ச பிள்ளையார் வச்சுனாச்சும் poojai பண்ணுங்க. இல்ல சுவாமி மஞ்ச பிள்ளையார் வச்சு poojai பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா வீட்டுல படங்கள் கண்டிப்பா விநாயகர் படம் இருக்கும், அந்த படத்துல வச்சு poojai பண்ணுங்க. அந்த படத்துக்கு தூப தீப நெய்வேத்தி காமிச்சு விநாயகருக்கு பிடித்தமான எருக்கு மாலை அல்லது அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணுங்க. ஒரு 2 நிமிஷம் ஒரு விநாயகர்கிட்ட பேசுங்க, சுவாமி கிட்ட பேசுங்க. பேசுனா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நிச்சயமா தீரும் என்று சொல்லி இந்த விநாயகர் சதுர்த்தியோட பத்தி சிறப்பை நம்ம வந்து பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில வேறொரு தலைப்புல சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.